ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூஜை ஜாமானில் எப்படி நான் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்கு வேண்டிய பக்கெட், ஸ்பாஞ்ச், ஸ்க்ரப்பர் எல்லாமே நான் தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். நான் விளக்க போகிறதுக்கு முன்னாடி விளக்குல இருக்க ஆயில் எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டு, இந்த குங்குமச்சிமிழில் இருக்க குங்குமம், விபூதி, சந்தனம் அது எல்லாமே நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு தான் இப்போ நான் வெறும் பாத்திரத்தை பக்கெட்டில் போடுறேன். இப்போ பக்கெட்டில் போட்ட பாத்திரங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா முங்குற அளவுக்கு நான் சுடுதண்ணி விட போகிறேன். சுடுதண்ணி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சதுக்கப்புறம் நான் பீதம்பரி பவுடர் இருக்குது, அதுவும் அதுக்கப்புறம் வந்து இந்த நார்மல் டிஷ்வாஷர் லிக்விட் தனியாக இருக்கும், அதை வச்சு நான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். சுடுதண்ணியை விட்டு நல்லா ஊற விட்டுட்டேன். ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பீதம்பரி பவுடரும் அதுக்கப்புறம் நார்மல் டிஷ்வாஷர் லிக்விட் போட்டு தான் நான் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. அது போக நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து அர்ஜென்ட்டாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் புளி எடுத்து வச்சு நல்லா தேய்ப்பேன். புளியும் உப்பும் வச்சு தேய்ப்பேன். அதுவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருக்கும் போது நல்லா ஊற வச்சு தேய்க்கும் போது இது இன்னும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பூஜை ஜாமான் விளக்கும் போது எனக்கு எப்போவுமே ஞாபகம் வரும். நான் இந்தியாவில் இருக்கும்போது நான் இது பெருசாக விளக்கவே மாட்டேன். என்னோடய வீட்டில் இருக்கும்போது என்னோடய அம்மா தான் எப்போவுமே இதை க்ளீன் பண்ணுவாங்க. நான் என்னோடய மாமியார் வீட்டுக்கு வரும்போது அங்கே ஒரு வேலைக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஒரே ஒரு தடவை வந்து நான் என்னோடய குங்குமச்சிமிழ் வந்து நான் கொடுத்துருந்தேன், க்ளீன் பண்ணும்போது இதுவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு. அவங்க அவ்வளோ சூப்பராக அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ பளிச்சுன்னு இருந்துச்சு. வாஷ் பண்ண பூஜை ஜாமான் எல்லாத்தையுமே நான் ட்ரை பண்ணி சைடில் வச்சுட்டு அப்படியே பூஜையில் இருக்க சாமி படம், சாமி எல்லாத்தையும் எடுத்து நான் தொடச்சி விபூதி, சந்தனம், குங்குமம்லாம் வச்சுட்டு இருந்தேன். அது போக என்னோடய பூஜை ரூமில் வந்து இடம் இல்லை அப்படின்ட்டு நான் ஆன்லைனில் ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். நிஜமாவே சொல்லணும், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அப்படியே ஸ்டெப்ஸ்க்கும் பூஜையை போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு இருந்தேன். இப்போ நான் ஃபைனலாக உங்களுக்கு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு ஒரு குட்டி வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன். நான் எண்டில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் கொஞ்ச நேரம் சாமி அறையில் உட்காந்து இந்த சாமி பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும் போது அந்த கஷ்டங்கள் எல்லாமே மறந்துடுது. கொஞ்சம் மனசுக்கும் எனக்கு ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. இந்த ஸ்டெப்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இது நானே வந்து யூடியூப் சேனலில் வந்து ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். ஃபைனல் லுக் பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸில் தான் நான் குட்டி குட்டி சாமி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருந்தேன். Thank you, bye.